யாழ்ப்பாணத்தில் வாள்வெட்டு குழுவின் அட்டகாசத்தால் இளைஞனின் விரல் துண்டிக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. மற்றொரு செய்தியாக, பாதுகாப்பற்ற முறையில் பெற்றோரால் வைக்கப்பட்டிருந்த மாத்திரைகளை உட்கொண்ட ஒன்றரை வயது குழந்தை உயிரிழந்த சம்பவம் ஒன்று முல்லைத்தீவிலே பதிவாகி இருக்கின்றது. இவை தொடர்பில் தான் இந்த செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் வாள்வெட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. குறித்த வாள்வெட்டு சம்பவத்தில் இளைஞனின் விரல் துண்டிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இருக்கின்ற கடையொன்றின் களஞ்சிய சாலையிலே களஞ்சிய சாலை பொறுப்பாளராக இளைஞன் பணியாற்றி வந்திருக்கின்றார். இந்த சூழ்நிலைத்தான் குறித்த களஞ்சிய சாலைக்கு மோட்டார் சைக்கிளில் சென்றவர்கள் அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக அவரது விரல் துண்டிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் விரல் துண்டிக்கப்பட்ட குறித்த களஞ்சிய சாலையின் பொறுப்பாளர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அது தவிர இந்த காட்சிகள் அனைத்தும் களஞ்சிய சாலையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்கின்ற நிலையில் ஆரம்பித்திருப்பதாகவும் கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்பான விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இவ்வாறு வாள்வெட்டு சம்பவங்கள் அதிகளவில் தொடர்ந்து பதிவாகி கொண்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக வாள்வெட்டு குழுவை யாழ்ப்பாணத்தில் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதுதான் மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, முல்லைத்தீவில் குழந்தை உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கற்குவாரி எனப்படுகின்ற பகுதியில் இருக்கின்ற வீடொன்றிலே ஒன்றரை வயது குழந்தை பெற்றோரினால் பாதுகாப்பற்ற முறையில் வைக்கப்பட்டிருந்த மாத்திரைகளை உட்கொண்டதில் மரணமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குறித்த குழந்தை ஆரம்பத்தில் மாத்திரையை உட்கொண்டிருக்கின்றது. அதுக்கு பிறகாக மாங்குளம் வைத்தியசாலையில் குறித்த குழந்தை சேர்க்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அந்த குழந்தை மாற்றப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து குறித்த குழந்தை உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிகிச்சை பலனின்றி ஒன்றரை வயது குழந்தை இவ்வாறு உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே பெற்றோர்கள் மிக மிக அவதானமாக இருங்கள். பெற்றோர்களின் அலட்சியத்தால் இடம்பெறுகின்ற சம்பவங்கள் என்பது தற்பொழுது அதிக அளவிலே இருக்கின்றது. எனவே பிள்ளைகள் தொடர்பாக கவனமாக இருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜா ஜெயகாந்தன்.